நான் பாபாவிடம் அனைத்து சகோதரிகளின் நினைவுகளை எடுத்துக்கொண்டு, அநேக குழந்தைகளின் நினைவுகளை எடுத்துக்கொண்டு நான் பாபாவிடம் வத்தனத்திற்கு போய் சென்றடைந்தேன். இன்று நான் விசேஷமாக நிமித்தமான டீச்சர் சகோதரர்களின் நினைவுகளை வழங்கினேன். அங்கே நான் ஒரு காட்சியை பார்த்தேன். அங்கே இரண்டு விதமான ஏணிப்படிகளை பார்த்தேன். அந்த ஏணிப்படி ஒன்றில் சிமெண்டால் தயாரிக்கப்பட்டதாக இருந்தது. இன்னொரு ஏணிப்படி எலக்ட்ரிக்கலில் ஏணிப்படியாக இருந்தது. மூன்றாவது படியும் பார்த்தேன். நான் பாபாவிடம் கேட்டேன், இந்த ஏணிப்படியின் அர்த்தம் என்ன என்று நான் கேட்டேன். பாபா ஒரு நிமிடம் புன்னகை செய்து கொண்டே பார்த்தார். பாபா கூறினார், குழந்தாய், முதல் காலத்தில், ஆரம்ப காலத்தில், பழங்காலத்தில் ஏணிப்படிகள் சிமெண்டில் இருக்கும். வீட்டிலெல்லாம் அந்த ஏணிப்படிகள் இருக்கும். அது மாடியில் ஸ்டெப்பில் ஏறும் பொழுது நல்ல விளைவு, ரொம்ப சுமையான ஒரு பொருள்களை எடுத்து செல்லும் பொழுது ஏற முடியாது. ஏறும் பொழுது இறங்கி விடுவார்கள். ரொம்ப கஷ்டமா உழைக்க வேண்டியிருந்தது. சாமான்களை தூக்கி கொண்டு செல்வது மிகவும் கடினமாக இருந்தது. அடுத்தது ரெண்டாவது லிஃப்ட் என்ன என்று பார் என்று பாபா கேட்டார். அதை குறித்து பாபா கூறினார், ஹே குழந்தாய், பாபாவுடைய ஞானத்தில் குழந்தைகள் செல்லும் பொழுது சிலர் சிம்பிளான விதத்தில் செல்ல ஆரம்பிக்கிறார்கள். சில நேரம் மனதில் சில விஷயங்கள், குழப்பங்கள் எல்லாம் இருக்கிறது. அவர்கள் படியில் ஏற ஆரம்பிக்கிறார்கள். ஏறும் பொழுது ஏதாவது ஒரு விஷயம் அவர்களுக்கு குழப்பம் வந்துவிட்டால் கீழே இறங்கி விடுகிறார்கள். இப்பொழுது பாபா சமயத்தின் அனுசாரமாக சயின்ஸினுடைய சாதனம், உலகில் என்னென்ன சாதனங்கள் உருவாக்கி உள்ளதோ அந்த ஏணிப்படிகள் நேரா போய் சேர்ந்துவிடும். எங்கேயும் நிற்பதும் இல்லை, இறக்குவதும் இல்லை.
ஆகவே பாபா கூறினார், இதுதான் குழந்தைகளுடைய ஏணிப்படியினுடைய விளையாட்டு ஆகும் என்று பாபா இதை குழந்தைகளுடைய அந்த விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். சில பேர் ஏணியில் ஏறுகிறார்கள். ஏணிப்படியில் ஏறும்போது ஏதாவது விஷயம் வந்தால், குழப்பம் வந்தால் இறங்கி விடுகிறார்கள். பிறகு சயின்ஸ் சாதனத்துல கரண்ட்டில் போற அந்த ஏணிப்படியில் ஏறும் பொழுது பாபா குழந்தைகள் முன்பு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தாலும் பாபா அச்சமயம் சக்திகளை பயன்படுத்துகிறார். பாபாவினுடைய குணங்களை எல்லாம் முன்னால் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது எப்படியாவது ஏறி விடுகிறார்கள். அடுத்து மூன்றாவது ரொம்ப அழகான ஒரு ஏணிப்படியை காட்டினார். அந்த படியில் ஏறும் பொழுது, ஸ்டெப்பில் ஏறும் பொழுது அந்த ஏணிப்படியில் சைட்டில் எதிரில் சில விசேஷத்தன்மைகள் தென்பட்டன. யாருக்குள்ள எந்த விசேஷத்தன்மைகள் இருக்கிறதோ, உள்நோக்கு முகம், மேலும் சகிப்புத்தன்மை ஆகிய திவ்ய குணங்கள் என்ற குண படிகள் தென்பட்டன. அவங்களோட வாழ்க்கையில் மூன்றாவது படியில் ஏறும் பொழுது அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில் கடினங்கள் என்ற விஷயங்கள் வருகிறது. அந்த குழந்தைகள் அந்த மூன்றாவது படியில் காட்டி அவர்கள் சகஜமாக பாபாவிடம் சுலபமாக சென்றடைந்து விடுகிறார்கள். அந்த ஏணிப்படி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டதாக தென்பட்டன. பாபா குழந்தைகளுடைய நிலையை பார்த்துவிட்டு இந்த காட்சிகளை எமர்ஜ் செய்கிறார். மேலும் பாபா கூற ஆரம்பித்தார், எல்லாரும் நிமித்தமா டீச்சர்ஸாக இருக்கிறீர்கள், எல்லாரும் பாபாவினுடைய ஹம்ஜின்ஸாக இருக்கிறீர்கள். சிறியவர்களானாலும் பெரியவர்களானாலும் சரி, அனைவரும் பாபாவுக்கு சமீபத்தில் உள்ளவர்கள் ஆவார்கள் அல்லவா? இவர்கள் பாபாவின் புகழை பரப்பக்கூடியவர்கள் ஆவார்கள் என்றார். குழந்தைகள் விசேஷமாக குழந்தைகளுக்கு இதை சொல்லு என்று பாபா கூறினார். விசேஷமாக நீங்கள் பாபா குழந்தை ஆகியிருக்கிறீர்கள். நீங்கள் ஏணிப்படியில் ஏறி வந்துவிட்டீர்கள். இந்த ஏணிப்படியில் ஏறும் பொழுது குழந்தைகள் நீங்க எங்கே வந்து சேருகிறீர்கள் என்றால் பாபாவிடம் வந்து சேர்ந்து விடுகிறீர்கள். இவ்விதமாக பாருங்கள், பிரம்மா பாபா கூட ஏணியில் ஏறும்போது பாபா முற்றிலும் கல்பக விருட்சத்தில் கூட பாருங்கள், இவ்வளவு கிராஸ் பண்ணி போகும் பொழுது கடைசியில் பாபா மேலே நின்று கொண்டிருக்கிறார். மேலே மம்மா பாபா அமர்ந்திருக்கிறார் அல்லவா? அதே போன்று நீங்களும் ஏணிப்படியில் ஏறிவிட்டால் மேலே பாபா உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார். பெரியவர்களானாலும் சரி, மம்மா பாபா தாதிகள் அனைவரும் சங்கல்பத்தால் அவரிடம் சொன்னாலும் சரி, குழந்தைகள் நீங்கள் கூறினாலும் சரி, பாபா குழந்தைகள் அனைவரும் உங்கள் சங்கல்பத்தை பூர்த்தி செய்து விடுவார். ஆகவே பாபா மிக அன்போடு அனைவரையும் சகோதரிகளையும் இமர்ஜ் செய்து அனைவர் மீதும் அன்பு திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருந்தார். பாபா கூறினார், இவர்கள் அனைவரும் பாபாவின் குழந்தைகள், சிநேகமான இனிமையான குழந்தைகள் ஆவார்கள். சில நேரம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துவிட்டால் இவர்கள் ஏணிப்படியில் இறங்கி விடுகிறார்கள். இருப்பினும் இவர்கள் சிநேகி சகயோகி குழந்தைகள் ஆவார்கள் என்று இவ்வாறு கூறிவிட்டு பாபாவின் முன்னால் போகை தட்டை வைத்தேன். விசேஷமா எந்த ஆத்மாவினுடைய ஆத்மாக்களுடைய போகா இருந்தனவோ அவர்களையும் பாபா இமர்ஜ் செய்து அன்பு நினைவுகளை வழங்கினார். பாபாவுக்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்து விட்டு அனைவருடைய அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன். omshanti.